Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி வெங்காய பகோடா சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நான் செஞ்சிருக்க முறையில் நீங்கள் வெங்காய பகோடா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி கடையில் வாங்கி சாப்பிடவே மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த வெங்காய பகோடா வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த வெங்காய பகோடா சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வெங்காய பகோடா செய்கிறதுக்கு பெரிய வெங்காயம் 1/4 கிலோ அளவுக்கு நீல வாக்கில் நல்லா நைஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இதில் காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோலை நீக்கிட்டு தட்டிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு 5-6 பூண்டு பற்கள் தோலோடு தட்டிட்டு சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துருக்கேன். இதில் காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். அரை டீஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன். இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. வெங்காயத்தில் இருக்க தண்ணியே போதுமான அளவில் இருக்கும். நல்லா வெங்காயத்தை உதிர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு வந்து ஜலிச்சிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த பக்கோடா பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா நல்லா சூடான எண்ணெயை 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அப்போ தான் பக்கோடா பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ 2 டீஸ்பூன் சுட எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டு உடனே டைரெக்டாக கை வச்சிங்கன்னா சுட்டுடும். கொஞ்சமாக மேலே தூவி மாவை தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி தேவைப்பட்டுச்சு, இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம பக்கோடா மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ மிக்ஸ் பண்ண மாவுகளை எண்ணெய் காஞ்சதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கைகளால் உதிர்த்தி விட்டுக்கலாம். இப்போ நான் உதிர்த்தி விடுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி மாவை உதிர்த்தி விட்டுக்கணும். இப்போ எல்லா பக்கோடாவையும் போட்டதுக்கப்புறம் மிதமான தீயில வேக விடலாங்க. நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா செவந்து வரட்டும். ஒரு சைடு செவந்தது திருப்பி விட்டுடலாங்க. வெங்காய பக்கோடாவுக்கு மாவோட வெங்காயம் தாங்க ரொம்ப அதிகமாக இருக்கணும். இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, திருப்பும் போது தெரியுது வெங்காயம் தான் அதிகமாக தெரியுது, அதில் மாவு இருக்கிறது தெரியல பாருங்கள். இந்த மாதிரி தாங்க இருக்கணும் வெங்காய பக்கோடா, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ திருப்பி விட்டு மிதமான தீயிலே மறுபடியும் வேகட்டுங்க. இப்போ 2 சைடு நல்லா செவந்திருக்கு பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு. எண்ணெயினுடைய சடசடப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க.
எல்லா பக்கோடாவையும் எண்ணெயை வடிச்சிட்டு நான் எடுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பேட்சையும் நான் போட்டு எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான் ஒரு 150 கிராம் அளவுக்கு தாங்க மாவு எடுத்தேன். அதில் இவ்வளோ பக்கோடா கிடச்சிருக்கு நமக்கு. 1/4 கிலோவுக்கு மேலே இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த பக்கோடா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைங்களில் வாங்கி சாப்பிட போனோம்னா நம்ம காசும் அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கும், ருசியும் அந்த அளவுக்கு இருக்காதுங்க. நீங்கள் நான் செய்த முறையில் நீங்கள் வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே முறையில் இதே அளவு கூட வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி பக்கோடாலாம் கடையில் வாங்கவே மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த வெங்காய பக்கோடா. இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.